இன்றைக்கி பார்த்தீங்கன்னா போர்டில் பார்த்தீங்கன்னா லவ்னு எழுதியிருக்காங்க மேம். எல்லாருக்கும் ஒரு பிடிச்சது தானே அன்பு. அன்பே சிவம், அன்பே கடவுள், அன்பு தான் அனைத்திற்கும் அப்படிங்கிற மாதிரி தான் நம்ம எல்லாருமே இருப்போம். ஏன்னா
இதை வந்து நம்ம ஒரு எனர்ஜி சர்க்கிள் மாதிரியே போட்டு இதை நம்ம ஃபாலோ பண்ணுறோம் அப்படின்னு சொன்னால், இப்போ நம்மளே சொல்லுவோம், வீட்டில் நம்ம இருக்கும்போது நம்ம மேலே அன்பு செலுத்துகிற மாதிரியே இல்லை, எப்போனாலும் எரிஞ்சு விழுந்துகிட்டே இருக்காங்க, கோவப்பட்டுகிட்டே இருக்கிறாங்க.
ம் ஆ ஆ Miracles with Sree YouTube நேயர்களுக்கு வணக்கம். நான் உங்கள் நற்பி சரவணன். நம்முடன் இணைந்திருப்பவர் விஞ்ஞானமும் மெய்ஞானமும் கலந்த REIKIMASTER-ஶ்ரீகலைவாணி மேம் அவர்கள். வணக்கம் மேம்.
வணக்கம்.
எப்பயுமே நம்முடைய சேனலில் புதுமை, எளிமை, தெளிவான ஒரு கண்ணோட்டத்தில் நம்மளுக்கு நிறைய விஷயங்களை சொல்லிக் கொடுத்துட்டு இருக்க ஒரு ரேக்கி மாஸ்டர் கூட தான் நம்ம இருக்கிறோம். இன்றைக்கி பார்த்தீங்கன்னா போர்டில் பார்த்தீங்கன்னா லவ்னு எழுதியிருக்காங்க மேம். எல்லாருக்கும் ஒரு பிடிச்சது தானே அன்பு. அன்பே சிவம், அன்பே கடவுள், அன்பு தான் அனைத்திற்கும் அப்படிங்கிற மாதிரி தான் நம்ம எல்லாருமே இருப்போம். ஏன்னா ஏதாவது ஒருத்தவங்க மேலே அன்பு செலுத்துவோம் அதிகமாக, இல்லாட்டி ஏதோ ஒரு பொருள் மேலே அன்பு செலுத்துவோம். குழந்தைகள் பொம்மை மேலே அன்பு வச்சுருப்பாங்க, அதுமாதிரி இளைஞர்கள் ஏதோ ஒரு இது மேலே அன்பு வச்சுருப்பாங்க, இப்போ காதல்னு சொல்லலாம். எல்லாத்துலேயுமே அடங்கும் அந்த அன்பு தானே எல்லாத்துக்குமே. அன்பு இல்லாததெல்லாம் எதுவுமே இல்லாத மாதிரி தான் இருக்கும். நம்ம ஒரு எதிர்பார்ப்போடு இருப்போம் அவங்கள்ட்ட, அவங்க நம்மள்ட்ட ஒரு எதிர்பார்ப்பாக இருப்பாங்க. இந்த ரெண்டுக்குமே இல்லாமல் இருக்கிறது ஒரு அன்பு. எந்த ஒரு எதிர்பார்ப்பும் இல்லாமல் அன்பு இருக்கிறது, அதுவும் தாய் அன்புன்னு சொல்லுவோம். அம்மா தான் வந்து நம்ம என்ன செய்வோம், நம்ம பிள்ளைங்களுக்கு நம்ம வந்து பால் ஊட்டி சீராட்டி வளர்க்குறோம். ஆனால் பிள்ளைங்க நமக்கு செய்வாங்கள ஒரு எதிர்பார்ப்பு இல்லாமல் தன்னோட பிள்ளைங்களுக்கு செய்வாங்க, குழந்தைங்களுக்கு செய்வாங்க. அதுதான் தாய் அன்புன்னு சொல்லுவாங்க. அப்போ அன்பு, அந்த அன்பு தான் இன்றைக்கி எல்லாமே முக்கியம். அப்போ மேம் வந்து லவ்னு எழுதியிருக்காங்க, நிறையா நம்பர்ஸ் எழுதியிருக்காங்க, புதுமையான விஷயங்கள் நம்ம சொல்லித்தர போகிறாங்க. மேம் மூலியமாக நம்ம தெரிஞ்சுக்க போகிறோம். நீங்களும் எப்படி ஆர்வமாக இருக்கீங்களோ அதே ஆர்வத்துக்கு நானும் வந்திருக்கிறேன். வணக்கம் மேம். நீங்கள் வந்து இப்போ லவ்னு எழுதியிருக்கிறீங்க. கீழே பார்த்தீங்கன்னா 571 427 919 677 எழுதியிருக்கிறீங்க. இந்த நம்பர்ஸ் பற்றியும் இந்த அன்பு லவ்ங்கிற பற்றி எங்களுக்கு என்னென்னு சொல்லுங்கள்.
ஓகே, ஆக்சுவலாக இப்போ நம்ம ப்ரீவியஸ் வீடியோஸ்லாம் வந்து ஏஞ்சல் நம்பர்ஸை பற்றி நம்ம பார்த்துட்டு இருந்தோம்.
ஆமாங்க.
ஸோ ஏஞ்சல்ஸ் நம்பர்ஸ்னால் எப்படி இருக்கும்னு சொன்னோம், சீக்வன்ஸில் ஒரே நம்பரே வந்து சீக்வன்ஸில் வர்றது வந்து ஏஞ்சல் நம்பர்ஸ் சொன்னோம்.
ம்
ஸோ அதே மாதிரி தான் இந்த வரிசையிலையும் இப்போ வந்து நம்பர்ஸ், இந்த ஒரு ஒரு நம்பருக்குமே வந்து ஒரு ஒரு ஃப்ரீக்குவன்சி இருக்குது. ஸோ யூஸ்வலாகவே சொல்லுவாங்க, இந்த பிரபஞ்சம் இயங்குறதே வந்து பைனரி கோட்ஸில் தான், 0 1s தான் வந்துகிட்டே இருக்குது.
சூப்பர். ம். இயங்கிட்டு இருக்கு.
அது வந்து எல்லாமே எதுன்னு பார்த்தீங்கன்னா எனர்ஜி, ஃப்ரீக்குவன்சி, வைப்ரேஷனில் தான் வந்து இயங்கிட்டுருக்கு. ஸோ அப்போ இருக்கும்போது நம்ம எந்தெந்த நம்பருக்கான ஃப்ரீக்குவன்சி மேட்ச் பண்ணி நம்ம வந்து நம்மளும் அதை வந்து ஃபாலோ பண்ணுறோமோ அதுக்கேற்ற மாதிரி நமக்கு வேண்டிய விஷயங்களும் நம்ம வந்து ஈஸியாக வந்து நிறைவேற்றிக்க முடியும். ஸோ அப்படி இருக்கும்போது இப்போ இன்றைக்கி என்ன நம்ம பார்க்குறோன்னா லவ்க்கான நம்பர்ஸ் வந்து நம்ம பார்க்குறோம். அன்பை வந்து எப்படி நம்மளும் வந்து ஒரு அன்கண்டிஷனலான ஒரு அன்பை வந்து நம்ம வெளிப்படுத்துறதுக்கும், நமக்கு வந்து அதே மாதிரி அன்கண்டிஷனலாக ஒருத்தவங்க வந்து நம்ம மேலே அன்பு செலுத்துறதுக்கும் அதுக்கு எந்த மாதிரியான நம்பர்ஸ் வந்து நமக்கு வந்து ஹெல்ப் பண்ணும் அப்படின்றது பார்க்குறோம்.
ம்.
ஸோ இப்போ பார்த்தீங்கன்னா 571, 427, 919, 677. ஸோ இந்த நம்பர்ஸ்க்கு எல்லாமே வந்து இந்த அன்பை வெளிப்படுத்துறதுக்கும் அன்பு ரிசீவ் பண்ணுறதுக்குமான அதிர்வலைகள் வந்து அதிகமாக இருக்கும்.
Super ma'am.
இதை வந்து நம்ம ஒரு எனர்ஜி சர்க்கிள் மாதிரியே போட்டு இதை நம்ம ஃபாலோ பண்ணுறோம் அப்படின்னு சொன்னால், இப்போ நம்மளே சொல்லுவோம், வீட்டில் நம்ம இருக்கும்போது நம்ம மேலே அன்பு செலுத்துகிற மாதிரியே இல்லை, எப்போனாலும் எரிஞ்சு விழுந்துகிட்டே இருக்காங்க, கோவப்பட்டுகிட்டே இருக்கிறாங்க, எதுன்னே தெரியல.
ம். ஆ. ஆமாம். ஆ.
நம்ம நல்லா பேசினாலும் இது பண்ணாலுமே ஒரு இதில் ஃபேமிலியாகட்டும், ஒரு ஆஃபீஸு இதில் இருக்கட்டும், எங்கே ஒரு இதுனாலுமே வந்து நம்மக்கிட்ட சரியாக வரமாட்டேங்குது. நம்ம எதிர்பார்க்கறதுன்றது தவறு இல்லை, இருந்தாலும் அது ரொம்பவும் ஓவராக எக்ஸ்பெக்ட் பண்ணவும் கூடாது. ஏன்னா ஓவர் எக்ஸ்பெக்டேஷன் எப்பவுமே வந்து ஒரு ப்ராப்ளத்தில் தான் வந்து முடியும்.
சரி.
ஆனால் ஒரு சுமூகமான சூழலே இல்லாத இருக்குது. அப்போ அங்கே வந்து என்ன மாதிரியான விஷயம் பண்ணணும் அப்படின்னு சொன்னால், நம்மளுடைய அதிர்வலைகள், நம்மளுடைய ஃப்ரீக்குவென்சி முதல்ல அங்கே இருக்குதா, அதுக்கேற்ற மாதிரி நம்ம வந்து ஹை ஃப்ரீக்குவென்சியில் வந்து எமிட் பண்ணுறோமா? ஏன்னா நமக்குள்ளே நம்ம எப்பவுமே என்ன சொல்கிறோம், உங்களுடைய ஆழ் மனசில் வந்து அமைதியும் ஒரு நிசப்தமும் ஒரு சந்தோஷமும் அங்கே இருந்தால் தான் வந்து நம்ம வந்து எதுவுமே எக்ஸ்ப்ரெஸ் பண்ணுறது வந்து நமக்கு வந்து சேரும். ஸோ நீங்களே வந்து ஒரு கண்ணாடி முன்னாடி நிற்கிறீங்க அப்படின்னு சொன்னால் நீங்களே போய் பாருங்களேன், உங்கள் முகத்தை ஒரு கோபமான ஒரு இதுலேயோ அஷ்டகோணத்துலேயோ வச்சு ஒரு திடீர்னு ஒரு சம்பவம் நடக்க அதுக்கு ஒரு எரிச்சலாகவும் ஆகிட்டா நீங்கள் அந்த கண்ணாடியில் எப்படி தெரிவிங்க? அப்போது நீங்கள் என்ன செய்கிறீங்களோ அதுதானே உங்களுக்கு வந்து வெளிப்பாடாக வந்து பிரதிபலிக்குது. ஸோ நம்ம என்ன எக்ஸ்ப்ரெஸ் பண்ணுறோமோ அதுதான்.
உண்மைதான்.
ஆனால் என்ன பண்ணிடுறோம், நிறைய நேரத்தில் வந்து அந்த கண்ணாடியை முன்னாடி நம்ம முன்னாடி கண்ணாடின்னு ஒன்று இருக்கிறதே மறந்து போயிடுறோம்.
ஆமாம்.
அது நினைவுக்கே இருக்க மாட்டேங்குது. உடனே அந்த ஒரு சம்பவத்துக்கு மேலேயோ தான் ஒரு அட்டாச்மெண்ட் வந்து அதில் தான் ரெஸ்பாண்ட் பண்ணுறதுக்கு பதிலாக ரியாக்ஷன் பண்ணிடுறோம். ஸோ ரியாக்ஷன் பண்ணும்போது என்ன ஆகிடுது, நம்ம எந்த ஃப்ரீக்குவென்சியில் நம்ம எக்ஸ்ப்ரெஸ் பண்ணுறோமோ, நம்மளோட இதை வந்து எமிட் பண்ணுறோமோ அதே நமக்கே வந்து பன்மடங்காக வந்துடுற மாதிரி ஆகிடுது. ஸோ நம்ம முதல்ல நம்ம மாற்றிக்கிறதுக்கு ஆரம்பிக்கணும். நம்மள்கிட்ட இருக்கிற ஃப்ரீக்குவென்சியை நம்ம இன்க்ரீஸ் பண்ணும்போது நமக்கு சுற்றி இருக்கிறவங்களும் அது வந்து நல்ல விதத்தில் வந்து அவங்களும் அதை வந்து எக்ஸ்ப்ரெஸ் பண்ணுவாங்க. ஸோ அதனால் இந்த விஷயம் இதை இந்த நம்பர்ஸை வந்து நம்ம ஃபாலோ பண்ணுற போது நமக்கும் நம்மக்குள்ளே முதல்ல வந்து நான் எப்பவுமே என்ன சொல்வேன்னா, லவ் அப்படின்னாவே self love is a must. நம்ம வந்து நமக்குள்ளே முதல்ல வந்து ஒரு செல்ஃப் லவ்வை வந்து அதிகரிக்க ஆரம்பிக்கணும்.
நிச்சயமா.
நம்ம வந்து நம்மளே நம்மளை குறைப்பட்டுக்கிறதாலையோ இல்லை நம்மளை நம்ம விக்டிமைஸ் பண்ணுறதாலே என்ன ஆகிடுதுன்னா, உள்ளே வந்து அதுதான் தேக்கங்களாக இருக்கும். அடி மனசில் ஆழ் மனசில் பார்த்திங்கன்னா அதுதான் வந்து ரொம்ப அதிர்வுகளை வந்து ஜாஸ்தி வந்து காட்டிகிட்டே இருக்கும். ஸோ அதுக்கு வந்து முதல்ல நம்மளை நம்ம செல்ஃப் லவ் பண்ணோன்னா நமக்குள்ளே ஒரு அமைதி வரத்துக்கு நம்ம இந்த விஷயம்லாம் நம்ம சொல்கிறத ஃபாலோ பண்ணும்போது அப்போ நமக்கே வந்து வெளியில் வந்து ஆட்டோமேட்டிக்காகவே வெளியில் வர ஆரம்பிச்சிடும். நமக்குள்ளே நிறைவு வந்துருச்சுன்னா இந்த நிறைவு வெளியில் ததும்ப தானே ஆரம்பிக்கும். அப்போ வந்து ஆட்டோமேட்டிக்காக அது வெளியில் வந்து தெரிய வர ஆரம்பிக்கும்.
உண்மையிலேயே
அப்போ மற்றவங்களுக்கும் அதே ஃப்ரீக்குவன்சி அவங்க அப்சர்வ் பண்ணும்போது அவங்களுக்குள்ளேயும் அந்த எண்ண ஓட்டங்கள் வரத்துக்கு வந்து நம்ம பார்க்க முடியும்.
Super super ma'am. Ma'am என்ன சொல்கிறாங்கன்னா, எப்படி ஒரு கண்ணாடி முன்னாடி போய் நம்ம நின்று பார்த்தோம்னா நம்மளோட பிம்பம் தெரியுதோ, சிரிச்சா அது சிரிக்கும், முறைச்சா அது முறைக்கிற மாதிரி ஒரு மனிதர் சக மனிதர்களும் அன்பு செலுத்துகிறவங்களே இருக்கட்டும், வேறு நபர்களாக இருக்கட்டும், அவங்கள ஒரு கண்ணாடியை நீங்கள் பாவித்துக்கணும். அவங்கள ஒரு கண்ணாடி, நமக்கு முன்னாடி ஒரு கண்ணாடி இருக்குது அப்படின்னு நீங்கள் என்ன காட்டுறீங்களோ அதுதான் அவங்களும் உங்களுக்கு காட்டுவாங்க. நீங்கள் அன்பாக சிரித்து பேசினா அவங்களும் உங்கள்கிட்ட அன்பாக சிரித்து பேசுவாங்க. நீங்கள் கோபமாக பேசினா உறவாக இருக்கட்டும், நட்பாக இருக்கட்டும், வேறு யார் வேணாலும் இருக்கட்டும், அவங்களும் அதை தான் பண்ணுவாங்கங்கிற மாதிரி தான் சொல்கிறாங்க மேம். அதுலேயும் பார்த்தீங்கன்னா எதிர்பார்ப்புங்கிறது நீங்கள் வச்சுட்டீங்கன்னா அது சில டைமில் உங்களுக்கு ஏமாற்றமாக ஆயிடுச்சுன்னா தாங்கிக்க முடியாது. அந்த மாதிரி விஷயத்தில் பார்த்தீங்கன்னா எதிர்பார்க்காம கொடுக்குறது அன்பு. நம்ம ஏற்கனவே சொன்ன மாதிரி ஒருத்தவங்க மேலே போய் எதிர்பார்ப்பு வைக்காதீங்க. அன்புங்கிறது அவங்களுக்கு அன்பு வெளிக்காட்ட தெரியாமல் இருக்கலாம். அன்றைக்கி பார்த்தீங்கன்னா நிறைய பேர் இருக்காங்க, நிறைய பேர் ஆதங்கப்படுறது எப்படின்னா, நான் எவ்வளோ அன்பாக இருந்தாலுமே என்கிட்ட அன்பாக பேச மாட்டேங்கிறாங்களே அப்படின்னு.
ம்
அவங்களுக்கு உங்கள் மேலே அன்பு இருக்கும், ஆனால் அதை எப்படி வெளிக்காட்டுன்னு தெரியாது. அது வெளிக்காட்ட தெரியாமல் தான் அவங்களும் இருப்பாங்க. அதனால் நான் வந்து அவங்க நம்மகிட்ட அன்பு செலுத்தலை அப்படிங்கிற மாதிரிலாம் நீங்கள் இது பண்ணிக்கக்கூடாது. இந்த மாதிரி விஷயங்கள்லாம் மேம் இது எப்படி நம்ம சேன் பண்ணலாம்? இப்போ நான் உங்கள்ட்ட ஒன்று விஷயம் கேட்குறேன். இப்போ எல்லார் வீட்லையும் இருக்கிறது ஒன்று, இப்போ கணவனுக்கு வந்து மனைவி ஆசை ஆசையாக சமைச்சு வச்சுருப்பாங்க.
ம் ம்
அவர் வேலைக்கு போயிட்டு வந்திருப்பா, அப்படியே எங்கேயாவது வந்திருப்பாங்க, ஏதோ ஒரு அவசரம் சாப்பிட்டு வர பண்ணீங்க, நான் எவ்வளோ ஆசை ஆசையாக பார்த்து சமைச்சேன், சாப்பிட்டு ஒரு வார்த்தை நல்லா இருக்குது, சந்தோஷமாக ஒரு வார்த்தை சொல்லியிருந்தா எனக்கு ஒரு நல்ல ஒரு கிரீட் கிடச்சிருக்கு, எனக்கு ஒரு பாராட்டுனா நல்லா சந்தோஷப்பட்டிருப்பேன், அது விட இல்லைன்னு சொல்கிறாங்க. ஒரு போகிற அப்படியே மனசு ரொம்ப இதாக இருக்குன்னு ஃபீல் பண்ணுற நிறைய இல்லத்தரசிகள் இருக்கிறாங்க.
ம்.
அப்படி இருக்கிறப்ப அவங்களாம் வந்து இது மாதிரி சேன் பண்ணலாம் அந்த விஷயத்த ஒரு அன்புக்காக.
ஆமா. அவங்க வந்து இந்த மாரி கையில எழுதி வச்சுக்கலாம். இல்ல இந்த மாரி தண்ணீல நம்ம பண்ற ஆக்டிவேஷன் இதெல்லாம் பண்ணலாம்.
ஆ
இந்த நம்பர்ஸ் எழுதும்போது அதுதான் சொல்றோமே, நம்ம வந்து ஓவரா ஒருத்தவங்க மேல யாரா இருந்தாலுமே ஓவர் எக்ஸ்பெக்டேஷன் இருக்கவே கூடாது. ஓரளவுக்கு அதுக்கு வந்து நமக்கு ரிசல்ட் வரணும், நல்லபடியா நம்மக்கிட்ட வந்து அந்த அன்பு வரணும்னா, நமக்குள்ள முதல்ல அது இருக்கணும். நம்ம வந்து அதாவது கரெக்டான ஃப்ரீக்குவென்சில எமிட் பண்ணாம, நம்ம ஓவர் எக்ஸ்பெக்டேஷன் பண்ணும்போது, அந்த ஃப்ரீக்குவென்சியோட இதுவே தன்மையே மாறி போயிடுது.
ஸோ
ஸோ அப்போ அந்த ஓவர் எக்ஸ்பெக்டேஷனுடைய ஃப்ரீக்குவென்சி தான் அதிகரிக்கும். அப்போ என்ன ஆகிடுதுன்னா, ஆட்டோமேட்டிக்காக ஆங்ஸைட்டி வந்துடும். ஆங்ஸைட்டி வந்துடும். அப்போ அதுக்கு அதில் சரியில்லைன்னு சொன்னோடனே அது மைண்டு வந்து லோ ஆகிடும், எனர்ஜி லோ ஆகிடும். அப்போ அவங்க டிப்ரெசிவ் ஸ்டேட்டுக்கு போயிடுவாங்க. ஸோ அதனால் அந்த ஓவர் எக்ஸ்பெக்டேஷனுக்குள்ளே போனாவே சிக்கல்களாக அப்படியே அடுத்தடுத்ததை வந்து அதில் போய் மாட்டிக்கிறதா ஆகிடும்.
ஆ
அதே நம்ம செய்கிறத வந்து ஒரு அன்போட, ஒரு மன நிறைவோடையும், ஒரு அமைதியோடையும் வந்து ஒரு சந்தோஷத்தோடையும் அதை செஞ்சிட்டே இருக்கும்போது அது ஆட்டோமேட்டிக்காக ஒரு பாசிட்டிவ் சர்க்கிளையும் பாசிட்டிவ் எனர்ஜியும் அங்கே வந்து அங்கே வந்து அதிகரிக்க ஆரம்பிக்கும்.
Super
அப்போ வந்து அது ஆட்டோமேட்டிக்காக நீங்கள் எதிர்பார்க்காத நிலையிலே உங்களுக்கு நிறையவே வந்துக்கிட்டே இருக்கிற மாதிரி உங்களுக்கு நிறைய பாராட்டுதல். ஒரு பர்சன் அப்படி ஒரு நபராக நீங்கள் நினைக்காத இருந்துட்டீங்கன்னா பல பேர்கிட்டேருந்து உங்களுக்கு நல்ல ஒரு பாராட்டுதலும் ஒரு நல்ல ஒரு இதுவும் வந்து கிடைக்கிறதுக்கு ஆரம்பிக்கும்.
super ma'am. எதிர்பார்ப்பு தான். எதிர்பார்த்து செஞ்சோம்னா ஒரு ஏமாற்றம் வரப்ப என்ன ஆகும்? வெறுப்பாயிரும் அந்த இடத்துல. அன்பு என்ன ஆயிரும்? நம்ம அதிகமாக வைக்கிறப்ப அவங்க அதை நமக்கு ரிப்ளை பண்ணலையே, நம்ம இவ்வளோ அன்பாக இருந்தோமே அப்படிங்கிற மாதிரி நீங்கள் எதிர்பார்ப்போடு வச்சுருந்தா அவங்க அதை வந்து வெளிக்காட்ட, ஃபஸ்ட்டு சொன்ன மாதிரி வெளிக்காட்ட தெரியாமல் இருக்கலாம். இல்லாட்டி சரி நம்மளுடைய குழந்தைங்க தானே, நம்ம அம்மா தானே, நம்ம அப்பா தானே, நம்ம அண்ணன், நம்ம ஒய்ஃப், நம்ம கணவருங்கிற மாதிரி அவர் ஃபீல்டில் இருந்துட்டு போயிருக்கலாம். அவங்க ஏதோ ஒரு டென்ஸில் இருந்திருக்கலாம். அப்படி இருக்கிறப்ப நீங்கள் அவங்க எதிர்பார்க்குறப்ப எதிர்பார்ப்பு என்ன ஆகுது? ஏமாற்றம் ஆகுது. ஏமாற்றம் அதிகமாச்சுன்னா என்ன ஆகும்? வெறுப்பு உண்டாகும். அந்த இதுக்கெல்லாம் இல்லாமல் இதேமாதிரி நம்பர்ஸ் மேம் என்ன சொல்கிறாங்க, நீங்கள் எல்லா விஷயத்துக்குமே இப்போ வந்து ஒரு இளைஞர்களான ஒரு காதல்ங்கிறது எல்லாருக்கும் அந்த வயசில் வந்தால் போகும். அப்போ காதலனுடைய அன்போ ஒரு காதலுடைய அன்பை நீங்கள் உங்களுக்கு வரணும் வேணும் அப்படின்னா உண்மையான காதலுக்கு நீங்கள் இந்த நம்பர்ஸ் வந்து சேன் பண்ணலாம், எழுதலாம், கையில் இடம் எழுதிக்கலாம் அப்படிங்கிற மாதிரிலாம் சொல்கிறாங்க. மேம், இந்த பஞ்சபூத தத்துவத்தை இதில் யூஸ் பண்ணலாங்களா?
ஆமாம், பஞ்சபூத தத்துவத்தையும் இதில் யூஸ் பண்ணிக்கலாம். நம்ம அதே மாதிரியே வந்து நம்ம இப்போ வாட்டர் ஆக்டிவேஷனுக்கு மெத்தட் சொல்கிறோம்.
நீங்கள் நேயர்களுக்கு அதையும் சொல்லுங்களேன் எப்படின்ட்டு.
ஓகே, ஸோ இப்போ வந்து பார்த்தீங்கன்னா நம்ம வந்து வாட்டர் ஆக்டிவேஷன்றது நம்ம சொல்லியிருக்கோம். ஸோ அதை எப்படி பண்ணோம், இந்த நம்பர்ஸை வந்துட்டு நீங்கள் ஒரு பேப்பரில் அதையும் எழுதிட்டு 571 427 919 677 அப்படி எழுதி அது ஒரு சர்க்கிள் மாதிரி போட்டு எனர்ஜி சர்க்கிள் ஃபார்ம் பண்ணிடலாம்.
ம்.
அதுக்கப்புறம் அந்த பேப்பருக்கு மேலே வந்து வாட்டர் பாட்டிலில் வந்து தண்ணி ஃபில் பண்ணி வச்சுட்டு உங்களோட 3 ஃபிங்கர்ஸும் வந்து அது மேலே வச்சு நீங்கள் ஒரு நல்ல அஃபர்மேஷன், நானும் நல்லா என் மேலே அன்பாக இருக்கிறேன், என் மேலே சந்தோஷமாக இருக்கேன், நான் எல்லாமே என்னுடைய இதுக்கும் செஞ்சுக்கிறேன், அதே மாதிரி மற்றவங்களுக்கும் செய்கிறோம் அப்படின்னு சொல்லி எது செஞ்சாலும் ஒரு எக்ஸ்பெக்டேஷன் இல்லாத ஒரு அன்கண்டிஷ்னல் இதில் வந்து நம்ம வந்து செய்ய ஆரம்பிக்கணும். அப்போ நம்ம செய்கிறோம் அந்த இதை வந்து நம்ம அஃபர்மேஷன் வந்து பாசிட்டிவாக சொல்லிகிட்டே இருக்கிறப்ப அந்த தண்ணிக்கு தான் வந்து பெரிய மகத்துவம் வந்து எல்லாருமே சொல்லுவாங்க இல்லையா.
சூப்பர்.
அந்த தண்ணியோடைய இது சக்தி வந்து நார்மலாகவே இது வந்து சயின்டிஃபிக்கலாக ப்ரூவன்.
ம்.
அந்த தண்ணியை வந்துட்டு ஒரு நல்ல வார்த்தைகள் ஒரு 10 வார்த்தை சொல்கிறதுக்கும் இன்னொன்று ஒரு கிளாஸில் வந்து ஒரு நெகட்டிவ் வேர்ட்ஸ் வந்து சொல்லும் போதும் இது வேறு மாதிரி ஒரு கிறிஸ்டல்ஸாக உக்ரமாக ஃபார்ம் ஆகுதும், இது வந்துட்டு ஒரு அற்புதமான ஒரு அழகான ஒரு சந்தோஷம் கொடுக்குற அளவில் கிறிஸ்டல்ஸ் ஃபார்ம் ஆகுறதுமே ப்ரூவ் பண்ணியிருக்காங்க. ஸோ அந்த மாதிரி நம்ம வந்து இந்த வாட்டர் ஆக்டிவேஷனில் ரொம்ப பவர்ஃபுல்லாக வந்து நீங்கள் யூஸ் பண்ணிக்கலாம். அதை நீங்கள் அந்த தண்ணியை வந்து நீங்கள் குடிச்சிக்கலாம், வீட்லேயே நீங்கள் தெளிக்கலாம், அந்த வீட்டு வைப்ரேஷனையும் மாற்றுறதுக்கு அது ரொம்ப ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கும்.
Super ma'am. ஏன்னா இன்னைக்கு எந்த மதமாக இருக்கட்டும், அந்த மதத்தில் ஒரு புனித நீர்னு ஒன்று வச்சுருப்பாங்க, ஒரு தீர்த்தம்னு வச்சுருப்பாங்க. நம்ம பெருமாள் கோயில் போனால்